இந்த கனியானது வெற்றி பெற்று நீ இந்த நாடாளுமன்றத்தில் வெற்றியோடு நீ திரும்பி என்னுடைய சன்னதிக்கு வந்து நீ பூஜை செய்ய வேண்டும் தாயே. உன்னுடைய கனி வெற்றி பெற்று விட்டது தாயே. நிச்சயமாக உன் கனி வெற்றி பெற்றது தாயே. நீ நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறுவாய். இது நிச்சயமாக நடைபெறும் தாயே.
Dharmapuri யில் வெற்றி நிச்சயம், நீ கண்டிப்பாக நாடாளுமன்றம் செல்வாய் என இளைஞர் ஒருவர் பாமக வேட்பாளர் சௌமியா அன்புமணிக்கு அருள்வாக்கு சொன்ன காட்சிகள் தற்போது வைரலாக பரவி வருகிறது.
நிச்சயமாக உன் கனி வெற்றி பெற்றது தாயே. நீ நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறுவாய். இது நிச்சயமாக நடைபெறும் தாயே.
Dharmapuri மாவட்டம் பாலக்கோடு சட்டமன்ற தொகுதியில் பாமக வேட்பாளர் sowmiya anbumani பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது சந்திராபுரம் கிராமத்தில் அமைந்துள்ள ஆஞ்சநேயர் கோயிலில் sowmiya anbumani வழிபாடு மேற்கொண்ட போது பக்தி பரவசமான இளைஞர் ஒருவர் எலுமிச்சை பழத்தை தூக்கி எறிந்து சௌமியா அன்புமணிக்கு அருள்வாக்கு கூறினார்.
இந்த கனியானது வெற்றி பெற்று நீ இந்த நாடாளுமன்றத்தில் வெற்றியோடு நீ திரும்பி என்னுடைய சன்னதிக்கு வந்து நீ பூஜை செய்ய வேண்டும் தாயே. உன்னுடைய கனி வெற்றி பெற்று விட்டது தாயே. நிச்சயமாக உன் கனி வெற்றி பெற்றது தாயே. நீ நாடாளுமன்றத்தில் வெற்றி பெறுவாய். இது நிச்சயமாக நடைபெறும் தாயே. நீ இவனிடம் வந்து உன்னுடைய சரணத்தை அடைய வேண்டும் தாயே. நீ ஏற்றிருக்கின்ற இந்த தாய் உன்னை நிச்சயமாக காப்பாற்றி தருவான். உன்னுடைய வெற்றி நிச்சயமாக நடைபெறும். உன்னுடைய மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். செல்லலாம்.
வழியா விடுங்க.